இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு நடு இரவில் வரும் நாகம். இது ஏதோ ஒரு திரைப்பட தலைப்பு போல உங்களுக்கு தெரியும். நடு இரவில் வரும் நாகம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு வரி சொன்னேன்னா அது என்னன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம் அப்படின்னு நான் சொன்னோன்னே அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும், உடனே சொல்லிடுவீங்க அபிராமி பட்டர்னு. களையாத கல்வியும் குறையாத செல்வமும் கடவுளாதார் நட்பும் சொல்ல முடியும். ஆத்தாலே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் காத்தாலே புவியடங்கு நிறத்தாலே. இந்த வரிகள்லாம் பார்க்கும்போது உங்கள் கண்ணு முன்னாடி அண்மையில முடிந்த ஆடி மாதம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வரும். இப்போ ஆவணி வந்துருச்சு, ஆடி மாதம் உங்கள் கண்ணுக்கு வரும். சென்னை மாநகரத்தில், குறிப்பாக தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னையில் பொதுவாக ஆடி அப்படின்னாலே சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை, சென்னை போன்ற நகரங்கள்லாம் மாரியம்மனுக்கு விளக்கு பூஜை நடைபெறுவது, பொங்கல் வைப்பது, திருவிழா நடத்துவது, தீமீதி நடத்துவது என்று ஊரே விழாக்கோலம் பூண்டு இருக்கக்கூடிய மாதம் அண்மையில் நிறைவடைந்த ஆடி மாதம். இப்போ உங்களுக்கு தெரியும், திருச்சி அப்படின்னா சமயபுரம், மதுரை அப்படின்னு சொன்னால் நம்முடைய தாயாராக இருக்கக்கூடிய மீனாட்சி தாய், ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஆண்டாள் நாட்சி, தஞ்சைனா புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுபோல் தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னை அப்படின்னு சொன்னோன்னே நமக்கெல்லாம் கையிலேயே மயிலை மயிலையே கைலைன்னு நினைவு வருமே. அந்த மயிலையம்பதியில் நின்று வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய mundakakanni amman ஆலயத்திற்கு அண்மையில் ஜெயா டிவி குழுவினரோடு நாம் விஜயம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஆடி மாதத்தில் கிடைத்தது. நம்ம ஆனந்த ஆரம்பத்தை பொறுத்த வரைக்கும் கண்டு கேட்டு பார்த்ததை குறிப்பெடுத்து நேயர்களுக்காக பதிவு செய்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் பெரும்பான்மையான நம்முடைய பெண் சமூகத்திற்கு உகந்த தெய்வமாக சென்னையிலே இருக்கக்கூடிய அந்த சென்னை முண்டக கன்னியம்மன் ஆலயம் கம்பீரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அண்மையில் தமிழகத்தின் ஒரு மூத்த பத்திரிகையாளர் திரு ரமேஷ் என்கின்றவரோடு சென்று அங்கே சுற்றி பார்த்து, தலவரலாறு வாங்கி, தலவிருட்சம் பார்த்து, அபிஷேக ஆராதனை பார்த்து அந்த திருக்கோயிலுடைய அத்தனை கதைகளையும் நேயர்களுக்கு சொல்வதற்காக நாம் குறிப்பெடுத்து வந்தோம். பொதுவாக அங்கே ஆடி மாதத்தில் அந்த கல் வச்சு விராட்டி வச்சு பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கலை எடுத்து அம்பாளுக்காகிய முண்டக கன்னியம்மனுக்கு நேவேத்தியம் பண்றாங்க. அந்த எரியப்பட்ட சாம்பலைத்தான் நோய் தீர்க்கும் மருந்தாக மந்திரமாவது நீரு, சமயத்துள்ளது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு என்று திருநீராக பூசுகின்றார்கள் அங்குள்ள சாம்பல் திருநீரை. இந்த மயிலையிலே இருக்கக்கூடிய முண்டக கன்னியம்மனுக்கு என்ன ஒரு பெரிய சிறப்பு என்று சொன்னால், ஒரு சுயம்பாக தோன்றிய ஒரு சிறு கல்.
நீங்க புன்னைநல்லூர் மாரியம்மன் ஒரு மாதிரி இருக்கும், சமயபுரம் ஒரு மாதிரி இருக்கும், திருவேற்காடு ஒரு மாதிரி இருக்கும், மாங்காடு ஒரு மாதிரி இருக்கும், புட்லூர் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த mundakanni amman ஒரு பரபரப்பான நகரத்தின் மையப்பகுதியிலே இருக்கக்கூடிய சுயம்பாக தோன்றிய ஒரு சிறுகல். ஆனால் தன்னுடைய அருள் கடாட்சத்தை, தன்னுடைய உருவத்தை அந்த கல்லுக்குள் அடக்கி கொண்டு எல்லோருக்கும் அருள்பாலிக்கிறாள். எப்படி என்றால், காஞ்சியிலே இருக்கக்கூடிய காமாட்சி சன்னதிக்கு முன்பு இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தை போன்று தன்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அருளை ஒன்று திரட்டி அந்த சிறுகல்லில் பதித்து வைத்திருக்கின்றாள் இந்த அகிலாண்டேஸ்வரி ஜெகன்மாதா புவனேஸ்வரியாக இருக்கக்கூடிய முண்டக கன்னியம்மன். இங்கு வைக்கக்கூடிய ஆடி பொங்கலும் பக்தர்கள் வரக்கூடிய அந்த காட்சியும் இவையெல்லாவற்றிற்கு மேல் அங்கு இரவு நேரத்தில் ஒரு நாகம் எப்பொழுதும் அந்த அம்மனை சுற்றி சுற்றி வலம் வந்து அப்படியே தாயின் மடியில் படுத்து கொள்ளக்கூடிய குழந்தை போல பெரிய அரசமரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இரவில் நாகம் வலம் வந்து அம்பாளை தரிசித்து அங்கே இருந்து அதிகாலை செல்கின்ற காட்சியை இன்றைக்கும் பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு சிறப்பு அந்த தலவரலாறில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு கமலக்கன்னி என்று பெயர். இந்த அம்பாளுக்கு கமலக்கன்னி காரணம், விழி குறைபாடு உடையவர்கள், விழி பார்வை மங்கி போனவர்கள் கண்ணொளியை பெறுவதற்காக இந்த முண்டக கம்மி அம்மனுடைய தரிசனத்தை பெற்றால், அங்கு வெள்ளிதோறும் சென்றால், அர்ச்சனை பண்றால் நல்லது நடக்கும் என்கின்ற ஆனந்த செய்தியை உங்களுக்கு ஆதாரத்தோடு சொல்கின்றேன். இதை யார் சொல்லியிருக்காருன்னா பாஷ்யம். பாஷ்யம் யார் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் அமைந்துள்ள புனித ஜார்ஜ் கோட்டையிலே சுதந்திர கொடி பரவுவதற்கு முன்பு, பட்டொலி வீசி பரப்புவதற்கு முன்பு யூனியனுடைய கொடி இருந்ததே, அதை அகற்றி மூவர்ண கொடியை நிறுவியவர் பாஷ்யம் அவர்கள். அவருக்கு கே பாஷ்யம்னு பேரு. இவரை குறித்து ஒரு வார பத்திரிகை, தினசரி பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது. அவர் அடிக்கடி வந்து வழிபடக்கூடிய இடம் இந்த முண்டக கன்னியம்மன். அங்கே வாசலில் இருக்கக்கூடிய விழி பார்வையற்ற ஒரு பொருளாதாரத்தில் வறியவன் நாள்தோறும் முண்டக கன்னியம்மனுடைய அந்த கற்சிலையை கைகூப்பி வணங்கி செல்வானாம். ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த புவனேஸ்வரி தாய் அந்த கமலக்கண்ணியினுடைய கடைக்கண் பார்வைப்பட்டு கண் வந்ததை கே பாஷ்யம் பதிவு செய்திருக்கிறார் என்றால் இதைவிட ஒரு ஆனந்த செய்தி வேண்டுமா? அம்பாள் வழிபாடு என்பது ஆடிக்கு உரியது மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் உரியது. அந்த அம்பாளை ஆராதனை செய்து வழிபடுவது வாழ்க்கை முழுவதும் ஆனந்தத்தை தரும். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.